X, Y மற்றும் Z ஆகியோர் ஒரு வேலையை 4, 6, 10 நாட்களில் முடிப்பர். மூவரும் ஒன்று சேர்ந்து அந்த வேலையை முடித்தால் அவர்களுக்கு ரூபாய் 31,000 வழங்கப்படும் எனில் X, Y மற்றும் Z தனித்தனியே பெறும் பங்குகள் என்ன? தொகை கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நாட்கள் கொடுத்துட்டு என்னால் இந்த ரூபாயை பிரிக்க முடியாது. அப்ப இந்த நாட்களை வச்சு என்ன கண்டுபிடிக்கணும்? விகிதம் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அப்ப நாட்கள் எனக்கு எவ்வளோ இருக்கு? 4, 6, 10. X, Y, Z. ஓகேங்களா? இப்ப நாட்களை வச்சு என்ன கண்டுபிடிக்கணும்? விகிதம் கண்டுபிடிக்கணும். விகிதம் கண்டுபிடிக்கணும். எப்படி சார் விகிதம் கண்டுபிடிக்கணும்னா, இந்த கொடுக்கப்பட்ட இந்த 3 நம்பருக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். என்ன கண்டுபிடிக்கணும்? எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். அப்ப 4, 6, 10 எல்சிஎம் எவ்வளவு வரும் பார்த்தீங்கன்னா 60 வரும். அப்ப அந்த 60 என்ன பண்ணா ஒவ்வொரு நம்பரையும் ஒர்க் பண்ணணும். 60/4, 60/6, 60/10. இப்போ அடிச்சுன்னா உங்களுக்கு விகிதம் கிடைச்சிடும். ஓகே, இப்போ எல்சிஎம் கண்டுபிடிச்சு என்ன பண்ணணும்? மேல தொகுதியில போடணும். அப்ப 60/4 அப்படின்னா 15 இஸ்டு, 60/6னா 10 இஸ்டு, 60/10னா 6. அப்போ மொத்த விகிதம் எனக்கு எவ்வளோ வருது? 31. அப்போ 31 தான் 31,000. மொத்த பங்கு எவ்வளோ? 31. அப்போ 31 பங்கு தான் 31,000. அப்போ ஒரு பங்கு எனக்கு எவ்வளோ? 1000. அப்ப எக்ஸ் எவ்வளோ? 15. அப்போ 15 பங்குனா 15,000, 10 பங்குனா 10,000, 6 பங்குனா 6,000. ஸோ அப்போ ஆன்சர் எவ்வளோ? 15,000, 10,000, 6,000. ஆன்சர் எங்கே வரும்? Option last. ஓகேங்களா? நம்ம நேற்று கூட இது மாதிரி கொஸ்டின் பார்த்தோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3100 இருந்துச்சு. ஸோ இதே 31 பங்கு வரும் 3100. அப்போ ஒரு பங்கு 100. அப்போ 15 பங்கு 1500, 10 பங்கு 1000, 6 பங்கு 600 போட்டோம். இங்கே எவ்வளோ சொன்னாங்க? 31,000 கொடுத்தாங்க. அவ்வளோதான். அப்போ மித்தபடி ஒன்று ஒரு ஜீரோ எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்காங்க. இதே மாதிரி கான்செப்ட் நம்ம நிறைய கொஸ்டின் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். ஓகே.